அவர் சொல்றப்ப எப்படி விளக்குவார்னா, பைபிள் ஹிஸ்டரியில இருந்து வருவோன்னுவார். ஏஞ்சல்ஸை படைச்சாரு. மூணுல ஒரு பங்கு ஏஞ்சல் அவர் படைச்சா அவர் இப்படி ஒரு மூவ் பண்றாரு. ஏஞ்சல்ஸை படைச்சு டெவில் என்ன செய்யறான், அதுல ஒரு கூட்டத்தை வஞ்சிச்சு அவன் பதிலுக்கு ஒரு மூவ் பண்றான்.
எஸ்.
உடனே அவர் என்ன பண்றாரு, பரவாயில்ல நான் இப்ப ஆதாம நான் என்ன செய்யறேன் படைக்கிறேன்னு சொல்லி ஆடாம ஒரு என்ன செய்யறாருன்னா மூவ் பண்றாரு. அவன் என்ன பண்றான், ஆதாம வஞ்சிச்சு அவன் ஒரு ஒரு மூவ் பண்ணி காட்லி ஜெனரேஷன் என்ன செய்யறான்னா கொலை செய்யறான். அதுக்கப்புறம் நிம்ரோத் என்ன செய்யறான், அவன் எழுப்புறான். சரி, இவர் டயர்ட் ஆகல, இவர் யாரை எழுப்புறாரு, ஆபிரகாம் என்ன செய்யறாருன்னா எழுப்புறாரு.
எழுப்புறாரு.
ஆபிரகாம் மூலமா வந்த சந்ததியை எகிப்துல அடிமைப்படுத்த அவனுடைய அடுத்த ஒரு மூவ் என்ன செய்யுது வருது. டேவிட் எழுப்புறாரு, கிங்டம் உடையுது. இப்படி வந்து கடைசியில நானூறு வருஷம் சைலண்ட் பீரியட் செக் வச்சுட்டான்.
எஸ். எஸ்.
நம்மளால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த வாலிபனை போல மனுக்குல ஸ்தம்பிச்சு நின்ற நேரத்துல ஜீசஸ் ஒரு சாம்பியனா வந்தார்.